ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தனச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்தில் நம்ம இப்போ பார்க்கறது, பிரதமராக இருந்த பி வி நரசிம்மராவ் அவர்கள் காஞ்சி மடத்துக்கு மகாபெரிவாளை தரிசனம் பண்ணுறவர் தான் இருந்தது. முன்னாடி போலீஸ்காரை வந்து பக்தர்களை கட்டுப்படுத்துகிற, உள்ள பெரியவாளை சுற்றி இருக்கிற பக்தர்கள்லாம் வெளியில் அனுப்புகிறார். ஏன்னா அந்த பி வி நரசிம்மராவ் அவர்கள் வருகிற போது அந்த இடம் ஃப்ரீயாக இருக்கணும், அவருக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது, யாராலையும் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாரையும் வெளியேற்றுற. அப்போ அந்த பக்தர்கள் இருக்கா பத்தில அவெல்லாம் சண்டை போடுறா போலீஸ்கார கூட. எங்களுக்கு வெளியே போய் சொல்கிறேன், நாங்கள் மகாபெரிவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம், நான் இவ்வளோ தொலைவிலேருந்து வந்திருக்கேன், நான் கும்போணத்துலேருந்து வந்திருக்கேன், நான் திருச்சியிலேருந்து வந்திருக்கேன், நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன், என்னால் ஊருக்கு போயிட்டு திரும்ப தரிசனம் பண்ண வர முடியாது, நான் செலவழிச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், என்னதுக்கு நீங்கள் வெளியே போய் சொல்கிறீர்கள்? சண்டை போட்டிருக்கேன், எல்லாம் சண்டை போட்டிருக்கேன். அதை மீறி பல பேர் வெளியில் அடிச்சுட்டேன். சில பேர் அடம் பண்ணுறவா உள்ளே இருந்தால் சில பேர் அடிச்சுட்டா போலீஸ்கார, நீங்கள்லாம் வெளியில் இருக்கணும், அப்புறம் நரசிம்மராவ் அவர்கள் வந்து போன பிறகு தான் நீங்கள்லாம் வரணும் அப்படின்னு நினச்சிட்டேன். மகாபெரிவா உட்காந்துட்டு இருக்கா, தரிசனம் கொடுத்துட்டு இருக்கா பக்தாளுக்கெல்லாம். இந்த தகவல் பெரியவாள்கிட்ட போகிறது, இந்த தகவல் பெரியவாளுக்கு போகிறது. சில பக்தாள் போய் சொல்லிட்டான், பெரியவா எங்கெல்லாம் பிடிச்சி வெளியில் அனுப்புகிறா போலீஸ்காரெல்லாம், நாங்கள்லாம் இங்கே இருக்கக்கூடாதான், உங்களை இப்போ தரிசனம் பண்ணக்கூடாதான், எங்களுக்கெல்லாம் நிறைய கட்டுப்பாடுகளை விதிக்கிற அப்படின்னு பெரியவா அதுக்கு விஷயம் போச்சு. சொன்ன பற்றியில் சிவனுக்கு யார் முக்கியம்னா நாயன்மார்கள், சிவனடியார்கள் தான் முக்கியம். பெரியவாளுக்கு யாருன்னா பெரியவாளுடைய அத்தியந்தமான பக்தர்கள் தான் முக்கியம். கிருஷ்ணபிரானுக்கு யார் முக்கியம்னா தன்னை வணங்குகின்ற பக்தர்கள் தான் முக்கியம். இவதான் முக்கியம். தெய்வத்துக்கு வந்து பக்தன் தான் முக்கியம். பெரியவாளுக்கு யாரு? நம்ம தான் முக்கியம். நம்ம நல்ல உள்ளத்தோட, நல்ல எண்ணத்தோட, நல்ல சிந்தனையோட பெரியவாளை பிடிச்சிட்டோன்னா பெரியவா நம்மளை விட மாட்டார். நாளைக்கு நாமளே பெரியவாளை விட்டாலும் சரி, பெரியவா நம்மளை விட மாட்டார்.
பெரியவா என்ன பண்ணுற, பெரியவா காதுக்கு விஷயம் படுத்து, பெரியவா எல்லாரையும் அடித்து விரட்டுறா. பெரியவா எல்லாம் வெளியில் இருக்கா, பல பேர் வெளியில் போயிட்டா, அவெல்லாம் ரொம்ப தொலைவிலேருந்து வந்தவ, உங்களை தரிசனம் பண்ண முடியலன்னு பெரியவளை கோவம் வருது, கோவம் வருது. இந்த காவல்துறை அதிகாரிகளில் யார் உயர் அதிகாரியோ அவரை வர சொல்கிறார். இந்த உயர் அதிகாரி எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணி இதை பண்ணணும் அதை பண்ண சொல்லிட்டு இருக்க இடத்துல பொண்ணு பெரியவா கூப்பிட்றான்னு உள்ள வேகமாக வந்தார். பெரியவாட்ட வந்தார், என்ன அப்படின்னு, இது வந்து காஞ்சி சங்கர மடம், என்னோட இடம் அது, பெரியவா என்னோட இடம் அது, என்னோட இடத்துக்குள்ள இருக்கிறவாளை வெளியில் அனுப்புறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. நல்லா கவனிங்க, எப்படி சொல்கிறார் பாருங்க. என்னோட இடத்துல என்ன தரிசனம் பண்ண வர்றவாளை வெளியில் அனுப்புறதுக்கு உண்டான உரிமை உங்களுக்கு கிடையாது. நீங்கள் உங்களோட பிரதமருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன்னா அந்த பாதுகாப்பு வேலையை மட்டும்தான் பண்ணணும். அவர் வாசல்லேருந்து எப்படி உள்ளே கூட்டின்னு வரணும், எங்கே உட்காரணும், எப்படி பேசணும், அவருக்கு எப்படி பாதுகாப்பாக இருக்கணும், அவர் எப்படி வெளியில் கொண்டு விடணும், இதைத்தான் நீங்கள் பார்க்கணும். இங்கே இருக்கிற பக்தால, இங்கே இருக்கிற என்னோட டிவோட்டிஸை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. ஏன்னா அவள்லாம் ஒவ்வொரு தொலைவிலேருந்து வந்திருக்க, அவள்லாம் ரொம்ப சாதாரணமான ஏழப்பட்டவ. இப்போ தரிசனம் பண்ண முடியாமல் அவள் போயாச்சுன்னா அடுத்த அவளால் எப்போ வந்து தரிசனம் பண்ண முடியும் அவளுக்கே தெரியாது. அவள் எத்தனையோ கனவுகளோட எத்தனையோ பிரார்த்தனையோட பண்ணுறதுக்கு வந்திருக்கா, தரிசனம் பண்ணுறதுக்கு வந்திருக்கா. அவளை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்ற, யார் யாரையெல்லாம் இங்கிருந்து நீங்கள் வெளியில் அனுப்பிச்சீங்களோ, இந்த மடத்துக்கு வெளியில என்னோட தரிசனத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார்களோ அவ அத்தனை பேரையும் நீங்கள் உள்ள கூட்டின்னு வரணும். நீங்களே கூட்டின்னு வரணும், உங்களோட ஆட்களே கூட்டின்னு வரணும். அவெல்லாம் இந்த க்ஷணமே உள்ள வந்தாகணும் அப்படிங்கிறார் மகாபெரியவர். உடனே அந்த காவல் அதிகாரி, கண்டிப்பாக நாங்கள் பண்ணுறோம், உங்களோட பக்தர்களுக்கு நாங்கள் தொந்தரவு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்துட்டு போயிட்டு, யார் யாரையெல்லாம் அவள் வெளியில் விரட்டி வெளியில் இருக்காளோ, தரிசனம் பண்ண முடியாமல் ஏங்கி கொண்டிருக்கிறார்களோ அவ அத்தனை வரையும் உள்ளே கூட்டிட்டு வர. உள்ளே கூட்டின்னு வந்துட்டு பெரியவாட்ட ரிப்போர்ட் பண்ணுறா. பெரியவா எல்லாரையும் வர சொல்லியாச்சு, எல்லாம் இங்கே தான் இருக்க. பிரதமர் வருகிற போது அவரை உங்ககிட்ட கூட்டிட்டு வரத்துக்கு உண்டான பாதுகாப்பை நாங்கள் பார்த்துக்கிறோம். உங்கள் மடத்தில் இருக்கிறவ கொஞ்சம் அந்த டயத்தில் கோஆப்ரேட் பண்ண நல்லா இருக்கும், உங்கள் டிவோட்டிஸும் கோஆப்ரேட் பண்ண நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டார்.
இதுக்கு யார் பண்ண முடியும் சொல்லுங்க? அந்த இடத்துல அது என்னாகும், ஒரு அரசாங்கத்தை பகச்சிக்கிறது மாதிரி கூட சொல்லலாம். மத்திய அரசாங்கம் அந்த காலத்தில் பவர்ஃபுல்லாக இருந்த கட்சி வேற. மகா பெரியவா எந்த ஒரு காலத்திலும் தன்னை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டதில்லை. அவர் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டதே இல்லை. தனக்கு யார் முக்கியம்? பக்தாள் தான் முக்கியம். அந்த பக்தாளுக்கு யாரால் இடைஞ்சல் வருது? பெரிய விஐபியா, அவர் முக்கியமான பிரமுகரா, நாட்டிலே நம்பர் ஒன்னா, அது பெரியவாளுக்கு முக்கியம் இல்லை. தன்னோட பக்தர்கள் சௌக்கியமாக வரணும், அவ நன்னா தரிசனம் பண்ணணும், அவ நிம்மதியாக ஊருக்கு போகணும். எவ்வளோ ஒரு பெரிய பொறுப்பு பாருங்க பெரியவாளுக்கு. சரி, போலீஸ்கார வரா, பிரதமர் வரா, சரி நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒதுங்கி இருக்கல பெரியவா நிற்கல, பக்தாளுக்காக இறங்கி இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மகான்கிட்ட நம்ம பிரார்த்தனையை சொன்னோம் அப்படின்னா, நம்மளோட கஷ்டத்தை சொன்னோம் அப்படின்னா அவர் எப்படி சரி செய்யாமல் இருப்பார்? அதனால தான் அவரை பிடிச்சிக்கணும், அவரோட திருவடிகளை பற்றி கொள்ளணும். அவர் தான் காலா காலத்திற்கும் நமக்கு பாதுகாப்பு. அடுத்த நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றைத் தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.